விருதுநகர் SSK Saraswati மகாலில் பாண்டிய பூமி சார்பில் வீரபாண்டிய கட்டபொம்மன் நினைவு சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது. நாகலாந்து ஆளுநர் இல.கணேசன் பங்கேற்றார். விருதுநகர் SSK Saraswati மகாலில் பாண்டிய பூமி சார்பில் வீரபாண்டிய கட்டபொம்மன் நினைவு சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு விருதுநகர் பாரதிய ஜனதா கட்சி கிழக்கு மாவட்ட தலைவர் பெண்டகன் பாண்டுரங்கன் தலைமை வகித்தார். பாஜக மாநில செயலாளர் பேராசிரியர் இரா. சீனிவாசன் அறிமுக உரையாற்றினார். நாகலாந்து ஆளுநர் திரு இல.கணேசன் அவர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். மேலும் நிகழ்ச்சியில் பல்வேறு அரசியல் கட்சியினர், வர்த்தக சங்க தலைவர்கள், சமுதாய தலைவர்கள் கலந்து கொண்டனர். மேகலாந்து ஆளுநர் இல.கணேசன் வீரபாண்டியன் கட்டபொம்மனின் சுதந்திர போராட்ட போர் வரலாற்றை விரிவாக எடுத்துக் கூறினார்.
ஆக இந்த வரலாறு மிகச்சிறந்த வரலாறு. வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி நினைவு கூறும் பொழுது பாளையங்கோட்டை மக்கள் ஏதோ மன்னன் தானே ஆட்சியில் இருக்கிறதால அவன் சண்டை போடுகிறான் என்பதால் அவருக்கு உறுதுணையாக இல்லாமல் இல்லை. ஒட்டுமொத்த மக்களும் கட்டபொம்மனுடன் இருந்தார்கள். மே மாதம் 24ஆம் தேதி பாஞ்சாலங்குறிச்சி அந்த கோட்டை தகர்க்கப்பட்டது. கோட்டைக்கு 3 மைல் தள்ளி கோவைதுரை அடிபட்டு கிடக்கிறார், காயமுற்று கிடக்கிறார். அதில் ஒரு சம்பவம் வருகிறது. போர் முடிந்த பிறகு அந்த வீரர்களை எல்லாம் தேடிக்கொண்டே சில சினிமாக்கள் எல்லாம் கூட பார்த்துருப்பீங்க. கையில் தீப்பந்தம் எடுத்துக்கொண்டு தன் உறவினர்கள் யாராவது கிடக்கிறாங்களா என்று ஒரு உறவினரை தேடி வருகிறார். ஒரு உறவினர் வீரர் ஒருவன் அடிபட்டு கிடக்கிறார். அவனை மீட்பதற்காக அவருடைய மனைவியோ தாயாரோ முயற்சிக்கிறார்கள். என்னை விட்டுவிடுங்கள், என்னை விட்டுவிடுங்கள், என்னை சாக விடுங்கள், பக்கத்தில் காயம்பட்டு கிடக்கிற சாமி, அந்த சாமியை காப்பாற்றுங்க என்று சொல்லிவிட்டு அவர் மரணமடைகிறார். சாமி சாமி.